கண்களை மென்மையாக மூடிக்கங்க. நம்ம கால் விரல்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். உங்கள் கால் விரல்களை லேசாக அசைச்சு கால் விரல்கள் ஓய்வாகிறத உணரலாம். பூமியிலிருந்து பூமி தாயின் குணப்படுத்தும் சக்தி உங்கள் பாதங்கள் வழியா உங்கள் உடல் முழுவதும் பரவி உங்களை ஓய்வுபடுத்துறத கவனிங்க. மெதுவாக உங்கள் கவனம் உங்களுடைய பாதங்கள், பாதங்களின் மேல் பகுதி, கணுக்கால்கள், கெண்டைக்கால் பகுதி, பின்னங்காலின் தசை பகுதி, முழங்கால் பகுதி வரைக்கும் உங்களுடைய கவனம் வரட்டும். அங்கே இருக்கக்கூடிய தசைகள் அனைத்தும் இறுக்கங்கள் தளர்ந்து ஓய்வாக இருக்கிறத உணருங்க. கவனம் மெதுவா உங்களுடைய தொடைப்பகுதிக்கு வரட்டும். பூமி தாயின் குணப்படுத்தும் சக்தி மேலெழும்பி உங்களுடைய தொடைப்பகுதி முழுவதும் பரவி அங்கே இருக்கிற தசைகள் அனைத்தும் இறுக்கங்கள் தளர்ந்து ஓய்வாக இருக்கிறத உணருங்க. உங்களுடைய தொடைப்பகுதி முழுவதும் ஆழ்ந்த விதத்தில் ஓய்வாக இருக்கு. ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ். மெதுவாக உங்களுடைய கவனம் உங்களுடைய அடி வயிற்று பகுதி, இடுப்பு பகுதி மற்றும் அமரும் பகுதிகளுக்கு வரட்டும். அங்கே இருக்கக்கூடிய தசைகள் அனைத்தும் இறுக்கங்கள் தளர்ந்து ஓய்வாக இருக்கிறத உணருங்க. கவனம் மென்மையா உங்களுடைய முதுகு பகுதி முழுவதும் வரட்டும். பூமி தாயின் குணப்படுத்தும் சக்தி உங்களுடைய முதுகு பகுதி முழுவதும் பரவி அங்கே இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் அத்தனை உங்களை விட்டு வெளியேறத உணருங்க. ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ். ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ். மென்மையாக உங்கள் கவனம் உங்களுடைய முன்புறமாக உங்கள் வயிற்று பகுதிக்கு வரட்டும். அங்கே இருக்கக்கூடிய தசைகள் அனைத்தும் இறுக்கங்கள் தளர்ந்து ஓய்வாக இருக்க அனுமதிங்க. கவனம் மென்மையாக உங்களுடைய மார்பு பகுதிக்கு வரட்டும். மார்பு பகுதி ஆழ்ந்த விதத்தில் ஓய்வாக இருக்கிறத உணருங்க. அங்கே இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் அனைத்தும் முழுவதுமாக அவங்கள விட்டு விலகி போயிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ். கவனம் மென்மையாக உங்களுடைய கைகளுக்கு வரட்டும். கைகளில் இருக்கிற இறுக்கங்கள் எல்லாம் தளர்த்திக்கலாம்.
பூமி தாயின் குணப்படுத்தும் சக்தி உங்கள் கைகள் முழுவதும் பரவி உங்கள் முழு கைகளையும் ஓய்வுபடுத்துறத கவனிங்க. கவனம் மென்மையா உங்களுடைய விரல் நுனிகள், கை விரல்கள், உள்ளங்கைகள், உள்ளங்கையின் மேல் பகுதி, மணிக்கட்டுகள், கைகளின் கீழ்ப்பாகம், முழங்கைகள், கைகளின் மேல் பகுதி வரைக்கும் உங்களுடைய முழு கைகளும் இறுக்கங்கள் தளர்ந்து ஓய்வாக இருக்கிறத உணருங்க. உங்கள் தோள்களில் இருக்கிற இறுக்கங்கள் எல்லாம் உருகி கரைஞ்சு போகிறத உணருங்க. உங்களுடைய கழுத்து பகுதி ஆழ்ந்த விதத்தில் ஓய்வாக இருக்கு. ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ். மெதுவாக உங்களுடைய கவனம் உங்கள் முகப்பகுதிக்கு வரட்டும். முகத்தில் இருக்கிற இறுக்கங்கள் எல்லாம் தளர்த்திக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய தாடைகள், கன்னங்கள், வாய், மூக்கு, காதுகள், உங்களுடைய கண்கள் மென்மையாகவும் கனிவாகவும் மூடியிருக்கு. உங்களுடைய புருவங்கள், முன் நெற்றி பகுதி, உச்சந்தலை பகுதி வரைக்கும் உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தசைகளும் இறுக்கங்கள் தளர்ந்து ஓய்வாக இருக்கிறத உணருங்க. மென்மையாக கவனிங்க. உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரைக்கும் உங்கள் உடலமைப்பு முழுமையாக தளர்வா ஓய்வாக இருக்கிறத உணருங்க. மென்மையாக உங்களுடைய கவனம் உங்களுடைய இதயத்துக்கு வரட்டும். உங்களுடைய ஹிருதயம் முன்பெப்பவும் இல்லாத அளவுக்கு ஆழ்ந்த விதத்தில் ஓய்வா அமைதியாக இருக்கிறத உணருங்க. இதயம் முழுவதும் அன்பும் தெய்வீகமும் நிறைஞ்சிருக்கு. Relax, relax, relax. கால் விரல்களை மெதுவாக அசைச்சு உங்களுடைய கண்களை மென்மையாக திறந்துக்கலாம்.